அருகிலுள்ள பாடசாலையில் பயில்வதற்கு பாதிக்கப்பட்ட மாணவருக்கு சந்தர்ப்பம் என்பதான செய்தியாக இதனை காண்கிறோம். எனவே தித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பகுதியில் உள்ள மாணவர்கள் தங்களுக்கு அருகிலுள்ள பாடசாலைகளுக்கு சென்று கல்வியை தொடர முடியும் என கல்வி அமைச்சர் செயலாளர் நாலக்க கலுவெவ இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார் என்பதையே இந்த செய்தி இவ்வாறு கொண்டு வருகிறது. அந்த வகையில் அருகில் இருக்கிற பாடசாலை அவர்கள் பயன்படுத்த முடியும். மாணவர்கள் மீண்டும் பாடசாலைக்கு செல்லும் போது சீருடைகள் கட்டாயமாக்கப்படாதென தெரிவித்த அவர் இதற்கமைய கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்களுக்கு தளர்வான கொள்கைகள் முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறியிருக்கிறார். இதுவரை செயற்படுத்தப்பட்டுள்ள ஊட்டச்சத்து திட்டமும் 16ஆம் தேதி முதல் செயற்படுத்தப்படும். அதை மேலும் விரிவுபடுத்த முடியுமா என்பது குறித்து ஆராயப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். பேரிடருக்கு பிறகு மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட பாடசாலைகள் டிசம்பர் 16ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளன. இதன் பிரகாரம் மேற்கு, தெற்கு, வடக்கு, கிழக்கு, சப்ரகமுவ மற்றும் வடமத்திய மாகாணங்களில் உள்ள அனைத்து பாடசாலைகளும் திறக்கப்படும். இருப்பினும் 3 மாகாணங்களைச் சேர்ந்த 147 பாடசாலைகள் திறக்கப்படாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்க செய்தி. இதே நேரம் மாணவர்களை தரம் 6க்கு அனுமதிக்கும் திகதி நீடிப்பு என்பதான ஒரு செய்தியினையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தரம் 5 புலப்பரிசல் பரீட்சையின் மீள்பரிசீலனை பெறுபவர்களின் அடிப்படையில் பாடசாலைகளில் 6ஆம் தரத்துக்கு மாணவர்களை அனுமதிப்பதற்கான விண்ணப்பங்களை இணையவழி ஊடாக உள்ளீடு செய்வதற்கான கால நிர்ணயம் நீடிக்கப்பட்டிருக்கிறது. இணையவழி மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் வசதி டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பின்னர் நிறுத்தப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. நாட்டின் தற்போதைய அனர்த்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அந்த திகதி டிசம்பர் 12ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சினால் இந்த தகவல் இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது. அந்த வகையில் மாணவர்களை தரம் 6க்கு இணைத்துக் கொள்வதற்காக வேண்டி இந்த செயற்பாடு இவ்வாறு முன்னெடுக்கப்படுகிறது. அதேவேளை 2025ஆம் ஆண்டு 5ஆம் தர புலப்பரிசல் பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் 2026ஆம் ஆண்டில் பாடசாலைகளில் தரம் 6க்கு அனுமதி பெறுவதற்கான முதலாவது மேன்முறையீடுகளை சமர்ப்பிக்கும் நடவடிக்கைகள் இதுவரை ஆரம்பிக்கப்படவில்லை எனவும் அது தொடர்பில் சமூக ஊடகங்களின் பொய்யான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் கல்வி அமைச்சு தெரிவிக்கிறது. 2026ஆம் ஆண்டு 6ஆம் தரத்திற்காக முதலாம் சுற்றில் பாடசாலைகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்கள் 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பாடசாலைகளில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் நிலவும் வெற்றிடங்களுக்காக இணையவழி ஊடாக மேன்முறையீடு விண்ணப்பங்களை கோரும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் கல்வி அமைச்சினால் இவ்வாறு இந்த தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. இதே நேரம் மற்றொரு செய்தி குறித்து பார்க்கலாம். புள்ளிகளை கருத்தில் கொள்ளாமல் மாணவர்களை தரமுயர்த்தப்பட வேண்டும். அரச அங்கீகாரம் பெற்ற பாடசாலைகளுக்கான கல்வி செயற்பாடுகள் குறித்து விசேட சுற்றுநிரூபம் வெளியீடு என்பதாக இந்த செய்தி வீரகேசரி பத்திரிகையில் இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது. அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான கற்றல் செயற்பாடுகளை ஆரம்பித்தல் மற்றும் தவணை பரீட்சைகள் தொடர்பில் கல்வி அமைச்சினால் விசேட சுற்று நிரூபம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கமைய சகல நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட வேண்டும் என கல்விசார் உயர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. குறித்த சுற்றுநிரூபத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ள விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொள்ளும் போது அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளுக்கான அதாவது இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ள பாடசாலைகள் தவிர 2025ஆம் ஆண்டுக்குரிய மூன்றாம் பாடசாலை தவணையின் இரண்டாம் கட்டம் எதிர்வரும் 16ஆம் தேதி ஆரம்பிக்கப்படவிருக்கிறது. எனவே கல்வி செயற்பாடுகளை மேற்கொள்வது தொடர்பாக சுற்றுநிரூபத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அன்றைய தினத்தில் ஆரம்பமாக உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் தூய்மைப்படுத்தல் செயற்பாடுகளை உரிய தரப்பினருடன் ஒருங்கிணைப்பு செய்து 15ஆம் தேதிக்கு முன்னர் முறையாக மேற்கொள்ளப்பட்டிருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதன்போது ஆபத்தான மரங்கள் அல்லது மரக்கிளைகள், கட்டடங்கள், மதில்கள் மற்றும் கூரைகள் போன்றவை குறித்து ஆராய்ந்து அவசியமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். 15ஆம் தேதி கல்வி மற்றும் கல்விசாரா பணியாளர்கள் அனைவரும் கடமைகளுக்காக சமூகம் அளிக்க வேண்டும். அத்துடன் 16ஆம் தேதியன்று பாடசாலை ஆரம்பிப்பதற்கு ஏற்ற நிலையில் உள்ளது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். 16ஆம் தேதியன்று ஆரம்பிக்கப்படாத பாடசாலைகளின் கல்வி மற்றும் கல்விசாரா பணிக்குழுவினர் 15ஆம் தேதி தமது வதிவிடத்தை அண்மித்து அமைந்துள்ள கோட்ட வலய கல்வி அலுவலகங்களுக்கு சமூகம் அளிக்க வேண்டும். அன்றைய தினம் அவர்களது வரவு மற்றும் வெளியேறுகையை பதிவு செய்வதற்கு அவசியமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். உரிய வலய கல்வி பணிப்பாளர்கள் அந்த உத்தியோகத்தர்களை தேவைகளுக்கு அமைய பொருத்தமான பாடசாலைகளுக்கு தற்காலிகமாக இணைப்பு செய்ய வேண்டும். sinhala மற்றும் tamil பாடசாலைகளில் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் 22ஆம் தேதி வரை இடம்பெறும். 23ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும். மூன்றாம் தவணையின் மூன்றாம் கட்டம் 29ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இடம்பெறும் என்பதாக இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் பாடசாலைகளில் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் 16ஆம் தேதி முதல் 2026 ஜனவரி 2ஆம் தேதி வரை இடம்பெறும். டிசம்பர் 27 சனிக்கிழமையும் கற்றல் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். இதே நேரம் மூன்றாம் தவணையின் கற்றல் நடவடிக்கைகள் எவ்வாறு இடம்பெற வேண்டும் என்பது தொடர்பான அறிவிப்பும் வெளியாகிறது. பாடத்திட்டம் நிறைவு செய்யப்படாத பாடசாலைகளில் பாடத்திட்டத்தை நிறைவு செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். பாடத்திட்டம் நிறைவு செய்யப்பட்டிருப்பின் அத்தகைய பாடசாலைகளில் மீட்டல் வேலை திட்டங்கள் நடைமுறைப்படுத்தல் வேண்டும். அதேபோன்று தேசிய அனர்த்தம் ஒன்றின் போது செயற்பட வேண்டிய விதம், அனர்த்த முகாமைத்துவம் மற்றும் நிவாரண சேவைகள் குறித்து அனைத்து மாணவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், மாணவர்களின் சமூக மனவளர்ச்சி திறன்களை மேம்படுத்துவது தொடர்பான வேலை திட்டங்களையும் நடைமுறைப்படுத்த முடியும். மாணவர்களை மீண்டும் பாடசாலை சூழலுக்கு பழக்கப்படுத்தி அவர்களின் உள ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு பொருத்தமான நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை வழங்கி செயற்பட வேண்டியுள்ளதால் பாடசாலை ஆரம்பித்தவுடன் 2025ஆம் ஆண்டிற்கான மூன்றாம் தவணை பரீட்சைகள் மற்றும் போட்டிகளில் மாணவர்களை கலந்து கொள்ளச் செய்வது பொருத்தமற்றது. தவணை பரீட்சையை புள்ளிகளை கருத்தில் கொள்ளாமல் மாணவர்கள் அடுத்த வகுப்புக்கு தரம் உயர்த்தப்பட வேண்டும். தரம் 11 மாணவர்களுக்கு காப்போத்தா சாதாரண பரீட்சைக்கு தோற்றுவதற்கான பயிற்சியாக அமைவதால் அந்த மாணவர்களுக்கு பொருத்தமானவாறு 2026 ஜனவரி மாதத்தில் பரீட்சைகளை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பது பொருத்தமானது. தரம் 6 முதல் 9 வரையான மாணவர்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான மூன்றாம் தவணை பரீட்சை நடத்தப்படலாகாது என்பதோடு அவர்களது அடைவு மட்டத்தை மதிப்பீடு செய்வதற்காக வகுப்பு மட்டத்தில் மதிப்பீடு செய்யும் வேலைத்திட்டங்களை நடைமுறைப்படுத்த முடியும் என்றும் இவ்வாறு கூறப்படுகிறது. இதே நேரத்தில் 2026ஆம் ஆண்டுக்கான கல்வி செயற்பாடுகள் sinhala மற்றும் tamil பாடசாலைகள் இவ்வாறு அமைய வேண்டும் என்று கூறப்படுகிறது. முதலாம் தவணையின் முதலாம் கட்டம் 2026 ஜனவரி 1 முதல் 2026 ஜனவரி 9 வரை இடம்பெறும். 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத்தா உயர்தர பரீட்சை முன்னிட்டு 2026 ஜனவரி 10ஆம் தேதி முதல் 2026 ஜனவரி 20ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும். இரண்டாம் கட்டமானது 2026 ஜனவரி 21 முதல் பிப்ரவரி 13 வரை இடம்பெறும். இவ்வாண்டுக்கான காப்போத்தா சாதாரண பரீட்சைக்காக 2026 பிப்ரவரி 14ஆம் தேதி முதல் 2026 மார்ச் 2ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும். மூன்றாம் கட்டம் 2026 மார்ச் 3ஆம் தேதி முதல் 2026 ஏப்ரல் 10 வரை இடம்பெறும். 2026 ஏப்ரல் 11ஆம் தேதி முதல் 2026 ஏப்ரல் 19ஆம் தேதி வரையில் விடுமுறை வழங்கப்படும். இது tamil மற்றும் sinhala பாடசாலைகளுக்கு. முஸ்லிம் பாடசாலைகள் எவ்வாறு இடம்பெறுகிறது என்பதான அறிவிப்பும் வெளியாகிறது. முஸ்லிம் பாடசாலைகளின் முதலாம் தவணையின் முதலாம் கட்டம் 2026 ஜனவரி 5 முதல் 2026 ஜனவரி 9 வரை இடம்பெறும். உயர்தர பரீட்சைகளை முன்னிட்டு 2026 ஜனவரி 10 தேதி முதல் 20ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும். இரண்டாம் கட்டம் ஜனவரி 21 முதல் பிப்ரவரி 13 வெள்ளி வரை இடம்பெறும். சாதாரணதர பரீட்சை மற்றும் ரமதான் நோன்பினை முன்னிட்டு 2026 பிப்ரவரி 14ஆம் தேதி முதல் 2026 மார்ச் 22ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும். எனவே மூன்றாம் கட்டம் 2026 மார்ச் 23 முதல் 26 ஏப்ரல் வரை இடம்பெறும். 2026 ஏப்ரல் 11ஆம் தேதி முதல் 2026 ஏப்ரல் 19ஆம் தேதி வரையில் விடுமுறை வழங்கப்படும். நான்காம் கட்டம் ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை இடம்பெறும். மே 1 முதல் மே 3ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்படும். 2026ஆம் ஆண்டுக்கான தரம் 1 வகுப்புகள் 2026 ஜனவரி 22ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும். இந்த அறிவுறுத்தல்களுக்கு அமைய 2026ஆம் ஆண்டுக்குரிய கால அட்டவணையை தயாரித்து அதற்கமைய 2026 ஜனவரி 5ஆம் தேதி முதல் செயற்பட வேண்டும் என்பதாக இவ்வாறு பல்வேறுபட்ட விடயங்கள் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.